வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது PF Inban. முக்கிய பார்வைகள்.
ராபர்ட்சன்பேட்டை நகரசபை தேர்தல் தலைவராக திருமதி இந்திரா காந்தி அவர்களும் துணைத் தலைவராக ஜெர்மன் அவர்களும் போட்டியின்றி தேர்வு. தலைவர் பொறுப்புக்கு எதிர்பார்த்த கவுன்சிலர்களிடம் தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபகலா சசிதர் சமரச பேச்சு. கோலார் தங்கவயல் ராபர்ட்சன்பேட்டை நகரசபை தேர்தல் முடிந்து திரு வள்ளல் முனிசாமி தலைவராகவும் திருமதி தேவி கணேஷ் துணைத் தலைவியாகவும் பொறுப்பு வகித்து வந்த நிலையில் அவர்களின் பதவி காலம் முடிவு பெற்றதால் ஏறத்தாழ 18 மாதங்களுக்கு பின்பு தலைவர் துணைத் தலைவர் தேர்தல் 22/8/2024 அன்று நடைபெற்றது. 4 பெண் கவுன்சிலர்கள் பெயர்கள் தலைவர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த நிலையில் யாருக்கு வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு தங்கவயல் மக்களிடையே எதிரொலித்தது. இந்த நிலையில் நகரசபை அதிகாரிகள், கவுன்சிலர்கள் தவிர மற்றவர்கள் நகரசபை வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படவில்லை. நகரசபை வாயிலில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருந்தது. சுமார் 28 கவுன்சிலர்கள் பங்கு கொண்ட இந்த தேர்தலில் தலைவர் பொறுப்புக்கு திருமதி இந்திரா காந்தி அவர்களும் துணைத் தலைவர் பொறுப்புக்கு திரு ஜெர்மன் அவர்களும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இவர்கள் தவிர வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் திருமதி இந்திரா காந்தி தலைவராகவும் திரு ஜெர்மன் துணைத் தலைவராகவும் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். முன்னதாக தலைவர் பொறுப்புக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்த திருமதி ஷாலினி நந்தகுமார், திருமதி சாந்தி வள்ளல் முனிசாமி ஆகியோர்களிடம் தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபகலா சசிதர் அவர்கள் பேச்சுவார்த்தை செய்து சமரசம் செய்தார். தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்ட கோலார் மாவட்ட துணை கலெக்டர் டாக்டர் மைத்ரி அவர்கள் தேர்தல் நிலவரம் குறித்து நிருபர்களிடம் விவரித்தார்.
ರಾಬರ್ಟ್ಸನ್ ಪೇಟೆ ನಗರಸಭೆ ಅಧ್ಯಕ್ಷ ಮತ್ತು ಉಪಾಧ್ಯಕ್ಷ ಸ್ಥಾನಕ್ಕೆ ಎರಡನೇ ಅವಧಿಯ ಚುನಾವಣೆ ಅಂತ್ಯಗೊಂಡಿದೆ. ಸೊ ಸರ್ಕಾರಿ ಸುತ್ತೋಲೆಯಂತೆ ನಗರಸಭೆ ಅಧ್ಯಕ್ಷ ಸ್ಥಾನ ಪರಿಶಿಷ್ಟ ಜಾತಿ ಮಹಿಳೆಗೆ ಮೀಸಲಾಗಿತ್ತು. ಉಪಾಧ್ಯಕ್ಷ ಸ್ಥಾನ ಹಿಂದುಳಿದ ಆ ವರ್ಗಕ್ಕೆ ಮೀಸಲಾಗಿತ್ತು. ನಗರಸಭೆಯಲ್ಲಿ ಒಟ್ಟು 35 ಸದಸ್ಯರು ಮತ್ತು ಮಾನ್ಯ ಲೋಕಸಭಾ ಸದಸ್ಯರು, ಮಾನ್ಯ ಶಾಸಕರ ಓಟ್ಗಳು ಸೇರಿಕೊಂಡು 37 ಮತದಾರರಿಗೆ ಅವಕಾಶ ಇತ್ತು. 9 ಗಂಟೆಯಿಂದ 11 ಗಂಟೆವರೆಗೂ ನಾಮಪತ್ರಗಳನ್ನು ಸ್ವೀಕಾರ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಈ ಪೈಕಿ ಅಧ್ಯಕ್ಷ ಸ್ಥಾನಕ್ಕೆ ಒಂದು ನಾಮಪತ್ರ ಮತ್ತು ಉಪಾಧ್ಯಕ್ಷ ಸ್ಥಾನಕ್ಕೆ ಒಂದು ನಾಮಪತ್ರ ಸ್ವೀಕಾರ ಮಾಡಲಾಯಿತು.
ಸ್ಕ್ರೂಟಿನಿ ಮಾಡಲಾಗಿ ಎಲ್ಲ ಎರಡು ನಾಮಪತ್ರಗಳು ಕ್ರಮಬದ್ಧವಾಗಿ ಅವುಗಳನ್ನು ಅಂಗೀಕರಿಸಲಾಯಿತು. ಅಂತಿಮವಾಗಿ ಅಧ್ಯಕ್ಷ ಸ್ಥಾನಕ್ಕೆ ಒಬ್ಬರು ಉಮೇದುವಾರರಿದ್ದರು, ಉಪಾಧ್ಯಕ್ಷ ಸ್ಥಾನಕ್ಕೆ ಒಬ್ಬರು ಉಮೇದುವಾರರು. ಸೊ ಹಾಗಾಗಿ ಇಂದಿರಾ ಗಾಂಧಿ ಆರ್ ಇವರನ್ನು ಅವಿರೋಧವಾಗಿ ಅಧ್ಯಕ್ಷರಾಗಿ ಘೋಷಣೆ ಮಾಡಲಾಗಿದೆ ಮತ್ತು ಎಂ ಜರ್ಮೇನ್ ಜೂಲಿಯನ್ ಇವರನ್ನು ಅವಿರೋಧವಾಗಿ ಉಪಾಧ್ಯಕ್ಷ ಸ್ಥಾನಕ್ಕೆ ಆಯ್ಕೆ ಮಾಡಿ ಘೋಷಣೆ ಮಾಡಲಾಗಿದೆ.
ಎಷ್ಟು ಓಟ್ ತಗೊಂಡಿದ್ರು ಇಬ್ಬರು?
ಅವಿರೋಧವಾಗಿ ಆಯ್ಕೆ ಮಾಡಲಾಗಿದೆ. ಒಬ್ಬರೇ ನಾಮಪತ್ರ ಸಲ್ಲಿಸಿದ್ರು.
ಒಟ್ಟು ಸದಸ್ಯರು ಸಭೆಗೆ ಬಂದಿದ್ದ ಸದಸ್ಯರು ಒಟ್ಟು ಸಂಖ್ಯೆ?
ಒಟ್ಟು ಕೋರಂ 27 ಜನ ನಮಗೆ ಸದಸ್ಯರು ಹಾಜರಿದ್ದರು ಸಭೆಯಲ್ಲಿ. Thank you very much.
அதன்படி தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமதி இந்திரா காந்தி மற்றும் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜெர்மன் ஆகியோர் சக கவுன்சிலர்களுடன் இணைந்து நகரசபை வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த டாக்டர் BR Ambedkar சிலைக்கு மாலை அணிவித்தனர். அதனைத் தொடர்ந்து நிருபர்களிடம் அவர்கள் பேசும்போது,
ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் thanks. நம்ம காங்கிரஸ் பார்ட்டி மூலியமா மேடம் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி கோவிந்தகவுடா சார் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானவர். அவரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆஸ் அ பிரசிடெண்ட் எல்லா கவுன்சிலரும் ஒரு ஃபேமிலியாக இருந்து இந்த முனிசிபாலிட்டியை வந்து நாங்கள் ஒரு எல்லாருக்கும் நல்ல மாதிரி வழி நடத்தின்னு போவோம் ஒரு ஃபேமிலியான்னு சொல்லிட்டு எல்லா கவுன்சிலருக்கும் எல்லா இந்த ஸ்டாஃப் மெம்பர்ஸுங்களுக்கும் முனிசிபாலிட்டி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks.
என்ன செய்ய போறீங்க நீங்க? வந்து என்ன செய்ய போறீங்க?
உட்காந்து உட்காந்து பேசி பண்ணுறோம்.
டிஸ்கஸ் பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் இல்லை, இப்போ இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு தான் நான் பிரசிடென்ட் ஆயிருக்கேன்.
எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க?
Public.
Public cleaning, water, road, lights, இது வந்து ஒரு ஹியூமனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்ஸ். ஃபர்ஸ்ட் வாட்டரு, அப்புறமா லைட்ஸு, ரோடு, தென் கசைகள், ட்ரெயின்ஸு, இதெல்லாம்.
Okay VP sir, congratulation.
Thank you.
சொல்லு, பரவாயில்ல.
ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ಈ ಒಂದು ಆಪರ್ಚುನಿಟಿನ ನಮ್ಮ MLA ಅವರು, ಅಧ್ಯಕ್ಷರು ಮತ್ತು ಉಪಾಧ್ಯಕ್ಷರು ನಮ್ಮನ್ನು ಆಯ್ಕೆ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅದಕ್ಕೆ ತುಂಬ ಧನ್ಯವಾದ. MLA ಆಗಲಿ, ನಮ್ಮ ಗೋವಿಂದಗೌಡ ಸರ್ ಅವ್ರು ನಮಗೆ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿ ಈ ಪೋಸ್ಟಿಂಗನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ನಾವೆಲ್ಲ MLA ಜೊತೆ ಸೇರಿ, ನಾನು, ಅಧ್ಯಕ್ಷರು ಮತ್ತು ಎಲ್ಲ ಕೌನ್ಸಿಲರ್ಸು ಎಲ್ಲ ಸೇರಿ MLA ಜೊತೆ ನಾವು ಕೆಲಸ ಮಾಡೋಕ್ಕೆ ರೆಡಿಯಾಗಿದ್ದೀವಿ. ನಮ್ಮೂರು ನೀಟ್ನೆಸ್ ಇರಬೇಕು, ಕ್ಲೀನಿಂಗ್ ಇರಬೇಕು, ನೀರು ಸಮಸ್ಯೆ ಯಾವುದೂ ಇರಬಾರ್ದು. ಅದು ಪ್ರಯತ್ನ ಮಾಡಿ ನಾವು ಈಗ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಯಾವುದೂ ಇಲ್ಲ. ಇದಕ್ಕೆ ಮೇಲೆ ಇನ್ನು ಮುಂದೆ ನಾವು MLA ಜೊತೆ ಇದ್ದು ಎಲ್ಲ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ಸ್ ಮಾಡೋಕ್ಕೆ ನಾವು ರೆಡಿ ಇದ್ದೀವಿ. ಧನ್ಯವಾದ.
மேடம், நீங்கள்
இவர்களைத் தொடர்ந்து முன்னாள் நகர அபிவிருத்தி குழும தலைவரும் தற்போதைய கவுன்சிலருமான திரு டி ஜெயபால் அவர்கள் கூறும்போது,
சார்பிலையும் இந்த புதிய பிரசிடெண்ட்டு, புதிய வைஸ் பிரசிடென்ட் பண்ணது தங்கவயல் MLA ரூபகலா சசிதர் அவருக்கு காங்கிரஸ் சார்பில் காங்கிரஸ் கேண்டிடேட்டுங்களை உருவாக்கி அமர வச்சுக்கிறாங்க. இன்னும் ஒன்று சொல்லப்போனால், இந்திரா காந்தி பேர், பிரசிடென்ட்டுடைய பேர் இந்திரா காந்தி. அன்னைக்கு இந்திரா காந்தியுடைய பேர் இந்த முனிசிபாலிட்டிக்கு வந்துக்குதுன்னா எங்களுக்கு பெருமை. இந்த அம்மா வந்து இந்திரா காந்தி வந்து உக்காந்துக்கிறாங்க. இன்றைக்கி எங்களுடைய எம்எல்ஏ இதுக்கு ஒரு முயற்சி எடுத்து எல்லா கேண்டிடேட்டுங்களும் கேட்டாங்க. யாருக்கு அந்த கேண்டிடேட் வரணும்னு இருந்துச்சோ அவங்களே சொன்ன, அதாவது மாயம் போல் வந்து அவங்கள உட்கார வச்சுக்கிறது பவர் எம்எல்ஏ ரூபா கலர். அவங்களுக்கு இந்த பவர் கொடுத்துக்கிறாங்க. எல்லா கவுன்சில் சார்பிலையும் எங்களுடைய காங்கிரஸ் கட்சி சார்பிலையும் ரூபகலா எம்எல்ஏக்கும் அவருடைய நம்முடைய சகோதரர் கோவிந்தகவுடா வைஸ் பிரசிடெண்ட்டுக்கும் பிரசிடெண்ட்டுக்கும் முயற்சி எடுத்து அவங்க தான் பண்ணோன்ற ஒரு டிசிஷன் நைட்டோட நைட்டு பண்ண பிறகு தான் இந்த அம்மாவுக்கு பிரசிடெண்ட் ஆச்சு. இருந்தாலும் நாங்கள்லாம் சேர்ந்து கவுன்சிலர்ஸ் எல்லாம் அந்த அம்மா பின்னால் நின்று எம்எல்ஏக்கு என்ன சப்போர்ட் ஒன்று கவுன்சில் மூலிமா இங்கே 28 பேர் வந்தோம். 28 பேரும் எம்எல்ஏ பின்னால் தான் இருக்கிறாங்க. இதில் எல்லாருக்கும் இண்டிபெண்ட் கேண்டிடேட்காரங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் காங்கிரஸ் கட்சியில் 14 பேர் இருக்கிறோம். இண்டிபெண்ட் 14 பேர் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது பெரிய, அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அது எந்த கட்சி பேர் பெறாமல் இந்த ஊரில் எம்எல்ஏவுடைய பேரை வச்சு இவங்க பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்திரா காந்தியும் ஜெர்மன் பண்ணது ரொம்ப ரொம்ப காங்கிரஸ்காரர்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது நெக்ஸ்ட் வந்து டெவலப்மெண்ட் என்னென்ன இருக்குது, என்னென்ன செய்யணுன்றது இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து எம்எல்ஏ கிட்ட சஜஷன் கேட்டு இதை செய்யணுன்றது என்னுடைய கோரிக்கை. எல்லா கவுன்சிலரும் ஒரு அணித்து இட்டுன்னு போனோம். எங்கேயும் விட விடாமல் இந்த 28 வார்டில் 35 வார்டு கவுன்சிலர்ஸும் ஒன்றா சேர்த்து வேலை பண்ணுன்றது தலைவர்களுக்கும் துணைத் தலைவருக்கும் நான் வேண்டுகோளை.
வெற்றி பெற்ற திருமதி இந்திரா காந்தி மற்றும் திரு ஜெர்மன் ஆகியோர் சக கவுன்சிலர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்ட பின்பு அவரவர் ஆதரவாளர்கள் பேண்டு வாத்தியங்கள் முழங்க வரவேற்றனர். கொஞ்சம் சைடு வாப்பா. Hello, hello.
தலைவருக்கு மாலை போடுங்கப்பா. தலைவர் போடுப்பா.
இது வாங்கிக்க, மாலை வாங்கிக்க, சாலை வாங்கிக்க, சாலை
குமார்.